ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளிய சீரியலோட ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்து வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கிருபா என்ன செய்வாருன்னு சொன்னால், இவளுக்கு ஏதாவது ஒரு நல்ல தண்டனை கொடுத்தா தான் இவள் திருந்துவாள், இல்லாட்டிக்கு எங்கிட்ட சொல் பேச்சு கேட்டு நடக்கணுமென்ற ஒரு எண்ணம் என்றாலும் வரும். இவாக்கு ஏதாவது பெருசாக ஒரு தண்டனை கொடுக்கணுமென்னு சொல்லிக்க அப்போ திவாகர் சொல்லுவார், கம்பி காய்ச்சி சூடு வைப்போம்னு சொல்லி. அப்போ சரியண்டி போட்டு சூடு வைக்க வலிக்கிட அவங்களோட கருணாண்டி அப்பா வந்து சொல்லுவார், இப்படியெல்லாம் வாழ வந்த பிள்ளைக்கு செய்யக்கூடாது, அதாவது என்னதான் இருந்தாலும் கருணா வந்து தாலி கட்டின தாலி கட்டியிருக்கிறான் இந்துவுக்கு என்று சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே அப்பாவும் சொன்ன பிறகு நாங்கள் என்ன செய்கிறது? அதுக்கு முதல் வந்து அப்பா சொல்லவும் அவங்க கேட்கல, நீங்கள் இந்த விஷயத்தை தலையிடாதீங்க அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு சரி இவாக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு சொல்ல வீட்டில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே இந்து தான் அதாவது மினுக்கணும் கழுவி வைக்கணும் என்று சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க. அப்போ பாத்திரங்களை பார்த்தா ஒரு மலை போலே ஒரு பாத்திர கும்மியலை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதெல்லாம் நீ தான் இந்து கழுவி வைக்கணும்னு சொல்லி இந்துவுக்கு அதுதான் தண்டனைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இந்துவுக்கு வந்து கை இயலாது. ஏன்னு சொன்னால் இந்துவுக்கு வந்து அந்த தண்ணி குடம் தூக்கியே கை துப்புரவா இயலாது. அதுக்குள்ளே வந்து இந்த வேலையையும் காட்ட சரியண்டி போட்டு கருணா யோசிக்கிறாரு, பாவம் தானே இந்து, அப்போ இந்துவுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழியில் ஹெல்ப் பண்ணணும், ஏண்டா இவளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணால் தான் இவள் இந்த தண்டனையிலேருந்து தப்பிப்பாள், இல்லாட்டிக்கு இன்னும் கை வந்து புண்ணாக்கி வேதனையில தான் இருப்பாள்ன்னு சொல்லி போட்டு சரி என்று இந்துவுக்கு பின்னுக்கே போவார். அப்போ இந்து முன்ன இது என்ன, இவன் என் பின்னாலே வாரா, இவனுக்கு வந்து இதுதான் வேலை ஏன்னு சொன்னால் எனக்கு பின்னாலே முன்னாலேயும் தெரிகிறதான் வேலை என்று சொல்லி இந்து வந்து ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு போவாங்க. சரி என்று போட்டு பாத்திரம் கழுவுங்க கழுவு என்று சொல்லி புவனா வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அப்போ புவனா வந்து ஆர்டர் பண்ணால் சரி என்று போட்டு பரபரண்டு பாத்திரத்தை கழுவுமென்று எடுக்கவே கையெல்லாம் நோக வலிக்கட்டும். அப்போ கருணா பார்த்துட்டு என்ன செய்வாருன்னு சொன்னால் புவனான்னு சொல்லி கூப்பிடுவார். அப்போ புவனாவும் என்ன மாமா அண்டி கொண்டு வருவாங்க. புவனா இந்த பாத்திரங்கள் எல்லாமே சாம்பல் போட்டு மினுக்கினா இன்னும் நல்லா பள பளண்டு இருக்குமல்ல. ஆமாம் மாமா இப்போதான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, அப்போ சாம்பல் எடுத்துட்டு வாரியா அப்படின்னு சொல்லி கருணா கேட்பாரு. ஆ நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போட்டு புவனாவும் சாம்பல்குள்ள வந்து போயிடுவாங்க. அப்போ கருணா என்ன செய்வார், இதே சாட்டில் வந்து இவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம் பண்ணி போட்டு புவனா சாம்பல் கிள்ளிட்டு வர்றதுக்கு இடையில முக்கால்வாசி சட்டி பானையும் வந்து கழுவி முடிச்சு கழுவி கழுவி வச்சு அதை மினுக்கி கொடுத்துடுவாரு. மினுக்கி கொடுத்துட்டு புவனா வர்றதை கண்டுட்டு ஆ இப்படித்தான் வந்து இந்த பாத்திரங்கள் வந்து மினுக்கணும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பார். அப்போ புவனா வந்து என்ன மாமா நீங்கள் தான் நீங்கள் வந்து பாத்திரத்தோட நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ புவனாக்கு வந்து கருணா சொல்லுவார், இல்லை புவனா இவளுக்கு வந்து ஒழுங்கா பாத்திரமே விளக்க தெரியலை, இவங்களோட வீட்டில் என்ன தான் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியலை, ஒன்றுமே ஒழுங்காக செய்கிறாள் இல்லை, அதுதான் நான் வந்து இவளுக்கு சொல்லி கொடுக்கணும், அதாவது எப்படி வேலை செய்யணும் என்ன செய்யணும் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கத்தானே வேணும். அதுதான் ஒரு சாம்பிளுக்கு வந்து பாத்திரம் மினுக்கி காட்டினான் என்று சொல்லி சொல்லுவாங்க. ஆ சரி சரி நீங்கள் சொன்னால் சரிதான் மாமான்னு கேட்டுட்டு அதுவும் லூசு மாதிரி வந்து நிற்கும். அப்போ இந்து வந்து பாத்திரம் கழுவிட்டே வந்து யோசிப்பான், இந்த கருணாக்கு என்னதான் ஆச்சுது, லூசு மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே, உன்ட்ட என்னையும் வேலை செய்ய விடுறான் இல்லை, தானும் வந்து என்ன நான் வேலை செஞ்சாலும் நேரத்திற்கு வரானே ரெண்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து கர்ணா வந்து என்ன சொல்கிறது, இந்துவுக்கு வந்து ஹெல்ப் தான் பண்ணுறாரு. ஆனால் இந்து வந்து எப்படி எடுத்துருக்குறாங்க, அதாவது இவர் வந்து லவ் என்ற ஒரு கான்செப்டுக்குள்ள வாராரு, அப்படி வந்து தப்பாக தான் வந்து இந்து நினைக்கிறாங்க. சரியண்டி போட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு வர புவனா வந்து மாமாண்டு கத்துவாங்க. அப்போ கருணா தான் ஓடி வருவார். என்ன என்ன புவனா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ புவனா சொல்லுவாங்க, பாருங்க மாமா பாத்திரங்களை கழுவி வச்சுட்டு சும்மா வந்து நிற்கிறாள், வேற வேலையை செய்யாமான்னு சொல்ல. அப்போ சரி ஐயோ புவனா ஏதோ இந்துவுக்கு பெரிய வேலை காட்ட போகிறாள், அதுக்கு முதல் நாமளா ஏதாவது ஒரு வேலையை சொல்லி தப்பிக்க வைப்போம் என்று சொல்லி கருணா சொல்லுவார். ஆமாம் என்ன வேலை செய்வோம், சரி இவளுக்கு காய்கறி வெட்டுற வேலையை கொடுப்போம், சும்மா தானே இருக்கிறாள், அப்போ காய்கறி வெட்டுற வேலையை கொடுப்போம் என்று சொல்லி போட்டு ஆமாம் ஆமாம் காய்கறி வெட்டுற வேலையை கொடுப்போம் பண்ணி போட்டு புவனாவும் காய்கறி வெட்ட காய்கறிகளை தூக்கி கொண்டு வருவாங்க. அப்போ புவனா வந்து நான் பார்க்குறேன் மாமா இவள் காய்கறி ஒழுங்காக வெட்டுறாளான்னு சொல்ல. அப்போ கருணாவும் ஐஸ் வச்சு புவனா நீ விடியத்துலேருந்து டயர்டாக இருக்கிற, இவளுக்கு வேலை காட்டி வேலை காட்டியே நீ டயர்டாக இருக்கிற, நீ போய் ஒரு இடத்துல இரு, நான் இவளை பார்க்குறேன், இவள் வேலை செய்கிறாளா இல்லாட்டிக்கு கள்ள முழிக்கிறாளா அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன்னு சொல்லி கருணா சொல்லுவார். சரி அண்டி போட்டு புவனாவும் சரி நம்ம மாமா சொன்னால் சரிதானே அண்டி போட்டு புவனாவும் போயிடுவாங்க. அதுக்கு பிறகு கருணா என்ன செய்வாருன்னா, இந்துவ நீ ஒன்றும் மரக்கறி வெட்ட தேவையில்லை, நான் மரக்கறி எப்படி வெட்டி காட்டுறேன் என்று சொல்லி போட்டு எல்லா மரக்கறியையும் பரபரண்டு கட் பண்ணிடுவார். கட் பண்ண இந்த ரெண்டு முழிச்சு கொண்டு இருப்பாங்க. இந்த லூஸு வந்து ஏன் இப்படி இப்படி தலையிடுதுன்ட்டே தெரியாமல் இருக்குது. அதாவது சந்தோஷ் சுப்பிரமணியத்தில் அசி அவ அவ ஹீரோயின் சொல்லுவாவே, இவன் அந்த என்ன சொல்கிறது சந்தோஷ் வந்து அந்த ஒரு தொல்லையண்டு அது மாதிரி தான் இந்துவும் வந்து இந்த நாரதர் வந்து வந்தாலே எனக்கு விசர்தான் வரும் அந்த மாதிரி மனசுக்கு வந்து பொறு பொறுத்து கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு சரியண்டி போட்டு எல்லா மரக்கறியும் வெட்டி கொடுத்துருவாரு. அப்போ வெங்காயம் வெட்ட எடுக்காண்டா அப்போ இந்து சொல்லுவாங்க, இதோட நீ செய்ய தேவையில்லை, எனக்கு இது பார்க்க தெரியும், என் வேலையை எனக்கு பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்ல சரியண்டி போட்டு நீ என்னவோ செய், வெங்காயம் தானே மட்டும் கிடக்குது அண்டி போட்டு பிறகு இங்கே பாரு, இல்லை இந்து நான் வெங்காயம் எப்படி வெட்டி காட்டுறேன்னு நான் காட்டுறேன்னு சொல்ல நீ ஒரு ஆணியும் பிடுங்க தேவையில்லை அந்த மாதிரி இந்து சொல்லி போட்டு விட்டுடுவாங்க. சரி நீ வெட்டு அண்டி போட்டு கருணாவும் சொல்லி போட்டு போயிடுவார். கருணா இருந்து ஃபோன் பார்த்துட்டு கிச்சன் தட்டையில் ஏறி இருந்து ஃபோன் பார்த்துட்டு இருப்பார். அப்போ இந்துவும் கருணாவும் முழிச்சு பார்த்து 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 வெங்காயத்தை வந்து கட் பண்ணுவாங்க. வெங்காயத்தை வந்து கட் பண்ணிட்டு இருக்க அவங்களோட தெரியாதனமாக கையில் கட் ஆகிடும். கையில் கட் ஆகினோட அம்மாண்டு கத்துவாங்க. கத்தின கையோடையே வந்து கர்ணா வந்து நான் அப்படியோ பதறி அடிச்சு ஓடிடுவார். ஐயோ என்ன நடந்துச்சு, அந்த இவ என்ன சொல்கிறது, ஒரு கட்டாயத்துக்கு தான் கல்யாணம் பண்ணினான்ற ஒரு பேர். ஆனால் கர்ணா நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ இந்துவை லவ் பண்ணி அந்த விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ண மாதிரி எல்லாத்துக்குமே பதறதும் துடிக்கிறதும் அவளுக்கு கொண்டுண்டா என்ன சொல்கிறது சரியாக அக்கறைப்படுறதும் அப்படி வந்து நடந்துக்கிறாரு. ஆனால் பார்க்கவே வந்து செம்ம க்யூட்டாக தான் இருக்குது அவன் கர்ணா வந்து நடந்துக்கிறத பார்க்க. அப்போ கர்ணா வந்து ஓடி போய் இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் வெங்காயம் கட் பண்ணுறேன்னு சொல்லி கர்ணா சொல்லுவார். அப்போ இந்து பேசுவாங்க, உன்னால தான் வந்து நான் கை கட் ஆயிடுச்சு, நீ சும்மா இருந்தியா, பின்னுக்கு இருந்து நொட நொடன்று ஏதாவது கதை சொல்லிட்டு இருந்தேன், அதால தான் எனக்கு வந்து கை கட் ஆயிடுச்சு என்று இந்துண்ட கையை பிடிச்சி பார்த்துட்டு இருப்பாங்க, ரத்தம் போகுதுன்ட்டு. அப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாவமாக இருக்கும் இந்துவை பார்க்க கர்ணாவுக்கு. இப்படியாக தான் வந்து இந்த வாரத்துக்கான எபிசோட் போச்சுது. கர்ணாவோடையும் இந்துவோடையும் க்யூட் க்யூட், அதாவது ரொமான்ஸ் ரொமான்ஸ் இல்லை ஃபைட் கூட அந்த ரொமான்டிக்காக தான் இருக்கும், அவ்வளோத்துக்கு க்யூட்டாக இருக்கும். இந்த கப்புள்ஸை உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.